ஃபர்ஸ்ட் அருட்பெருஞ்சோதி சொல்லி ஆரம்பிங்க ஒரு முறை.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை சொல்லிட்டு அதுக்கப்புறம் இதை ஆரம்பிச்சுட்டு ஒரு திரை இறக்கிடுவாங்க. இது இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருஞ்சோதி ஒரு திரை திரை இருக்கு.
இங்கே வாங்க ஐயா, ஐயா பேப்பர் கொண்டாங்க, கொண்டாங்க பேப்பர் கொண்டா, பேப்பர் போய் கொண்டாங்க.
நீங்களே இப்படியே மைக்கில் படிச்சிருங்க.
நீங்கள் அப்படியே பிடிங்க, வாங்க திரும்புங்க, மைக் கொண்டாங்க, ஹார்ட் போய் கொண்டாங்க, கூட சேர்ந்து படிங்க. திருக்கதவும் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரை காத்தாயோ உருக்கி அமுது ஊற்றெடுத்தே என் உடம்பு உயிரோடும் உளமும் ஒளிமயமே ஆக்குதனை உணர்ச்சி அருளாயோ. கருக்கருகா தனி வடிவோய் நின்னை என்னுள் கலந்தே கங்கு பகல் இன்றி என்றும் தனித்திட செய்யாயோ. செருக்கருதா அருளும் சித்திபுரத்தரசே சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. ஒதுங்களா ஐயா கொடுங்க. நீங்க இப்படி இல்லைங்க, வாங்க. இல்லை நீங்க வாங்க முன்னாடி வாங்க.
ஐயா முன்னாடி நில்லுங்க, முன்னாடி நில்லுங்க.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
கனிக்கரியா திருநெறியே என்னோடு நீ கலந்தே கரை கடந்த பெரும்போகம் கண்டிடச் செய்யாயோ.
மணிக்கதவும் திறவாயோ மறைப்பையெல்லாம் தவிர்த்தே மாதரியா பொன்னே திருவருள் மணிக்கரியா பிறவினைகள் என்னோடு நீ கலந்தே கலந்த பெரும்போகம் கண்டிட செய்யாயோ.
தனிக்கரியா காதல் மிக பெருகுகின்ற தரசே தாங்க முடியாது என்னை தனித்தலைமை பதியே.
தனிக்கரியார்களின் பெருகுகின்ற அரசே தாங்க முடியாதனி என்னை தனித்தலைமை பதிவே.
தனி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
தனிக்கலையாதியெல்லாம் பணிக்க வல்ல சிவமே சித்த சிகாமணியே என் திருநட நாயகனே.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஐயா ஐயா இங்க வாங்க, இங்க வாங்க.
உரை கடந்த
நீங்க அப்ப தனியா படிக்கக்கூடாது, மைக்க வாங்கி படிங்க.
இங்க மைக், இங்க மைக் வாங்கிக்கோங்க.
ஒவ்வொரு பாடல் முடிச்சா ஜோதி காட்டலாம். அங்க கொடுங்க, அடுத்து ஆரம்பிங்க.
ஆ, மைக் அவர்கிட்ட கொடுங்க.
மூணாவது படிங்க, பச்சை திரை படிங்க. ஓகே.
திணிக்கலையாதியெல்லாம் பணிக்க வல்ல சிவமே சித்த சிகாமணியே என் திருநட நாயகனே. உரை கடந்த திருவருட்பேர் ஒளிவடிவை கலந்தே உவட்டாத பெரும்போகம் ஓங்கியுறும் பொருட்டே இறை கடந்து என்னுளத்தே எழுந்து பொங்கித் ததும்பி என் காதல் பெருவெள்ளம் எனை முற்றும் விழுங்கி கரை கடந்த போனது இனி தாங்க முடியாது கண்டு கொள்வாய் நீயே என் கருத்தின் வண்ணம் அரசே. திரை கடந்த குருமணியே சிவஞானமணியே சித்த சிகாமணியே என் திருநட நாயகனே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. உன்னுடை உன் உடை நான் பிறர் போலே உடுக்க விளைந்தேனோ உண்ண விளைந்தேனோ வெறுவுடைய உழைத்தேனோ அன்புடையா என்றனை நீ அணைத்திடவே விளைந்தேன். அந்தோ என் ஆசையெல்லாம் அணை கடந்ததரசே என்புடை வந்து அணைக என இயம்புகின்றேன் உலகோர். என் சொல்லின் சொல்க என் இலச்சையெல்லாம் விடுத்தேன். தென்புடையோர் முகநோக்கி திருப்பொது நிற்கின்றேன். சித்த சிகாமணியே என் திருநட நாயகனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இறந்திறந்தே இழைத்ததெல்லாம் போதும் இந்த உடம்பே இயற்கை உடம்பாக அருள் இன்னமுதம் அளித்தே என்புறத்தழுவே அகம்புணர்ந்தே கலந்து கொண்டு என்னாலும் புணர் சிவபோகம் பொங்கியிட விளைந்தேன். பிறந்திறந்து பொய்கதியை பெற நினைந்து ஏமாந்த பேதையர் போல் என நினையேல் பெரிய திருக்கதவாம் திருத்தருளி அனைத்திடுவாய் சிற்சபை வாழ் அரசே சித்த சிகாமணியே என் திருநட நாயகனே.
ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. பொய்யுடையார் விளைகின்ற புணர்ச்சி விளைந்தேனோ பூண விளைந்தேனோ வான் காணா பிழைத்தேனோ மெய்யுடையா என்னோடு நீ விளையாட விளைந்தேன். விளையாட்டு என்பது ஞானம் விளையும் விளையாட்டே. பொய்யுடைமோ அணையோடும் ஆடுகின்றாய் எனது அன்பறிந்தேன் அன்பு வைத்த பண்புடையோ இன்னே. செய்யுடை என்னோடு கூடி ஆட எழுந்தருள்வாய் சித்த சிகாமணியே என் திருநட நாயகனே.
பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
கூறுகின்ற சமயம் எல்லாம் மதங்கள் எல்லாம் பிடித்து கூறுகின்றார் பலன் ஒன்றும் கொண்டறியார் வீணே. நீருகின்றார் மண்ணாகி நாறுகின்றார் அவர் போல் நெடுநேரகள் அழிந்துவிட நினைந்தேனோ நிலைமேல். ஏறுகின்ற திரும்பிழைந்தேன் ஏறுவித்தாய் ஆங்கே இழங்கு திருக்கதவு திறந்து இன்னமுதம் அழித்தே தேறுகின்ற மெய்ஞான சித்திபுரத்த பரிவாய் சித்த சிகாமணியே என் திருநட நாயகனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் செயற்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கே வருமோ மற்ற என்று வருமோ அறியேன் என் கோவே. துன்று மலர் எம்மாயற்று விழிக்குள் விழிகடந்து சும்மா இருக்கும் சுகம். அருள் பழுத்த சிவங்கனியே அகம்பழுத்த சிவஞான அமுதே முக்தி பொருள்படுத்த அருட்பாவை எமக்களித்த தெய்வ மனப்பூவே. என்றும் அருள்படுத்த அடியேங்கள் மனையுருளை அகற்ற வரும் அணியே மெய்மை தருள் வடலூர் வாழ் ராமலிங்கம் நின்னருளை சிந்திப்பேனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
ஜோதி பாடல்.
ஜோதி பாடல்.
ஜோதி பாடல்.
சரி, மைக்கு கொடுங்க ஐயாட்ட.
கூட மைக் கொடு.
அந்த வயர்லெஸ்
ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி ஜோதி அருள் ஜோதி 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 சிவம் வான ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி வான ஜோதி யோக ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி ஏக ஜோதி யோக ஜோதி ஏக
யோக ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே,
அருட்பெருஞ்சோதி. ஆண்டவரே,
சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றை உலகாசார சங்கற்ப விகற்பங்கள் எங்கள் மனதில் பட்டாவண்ணம் அருள் செய்தல் வேண்டும்.
சுத்த சன்மார்க்கத்தை முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றை உலகாசார சங்கற்ப விகற்பங்கள் எங்கள் மனதில் அட்டாவண்ணம் அருள் செய்திட வேண்டும்.
சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்தரல் வேண்டும்.
சுத்த சன்மார்க்கத்தில் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விடத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்தரத்தல் வேண்டும்.
எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரீர் திருவருள் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம் எல்லாமுடைய திருவருட்பிரகாச வள்ளலார் தெய்வ திருவடிகள் வாழ்க வாழ்க எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, அருட்பிரகாச வள்ளல் பெருமானை இந்த விழாவில் தங்களுடைய இருநூத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவில் நாங்கெல்லாம்
எல்லாவுடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, வேள்வி திருவருள் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம். எல்லாவுடைய திருவருட்பிரகாச வள்ளலார் தெய்வ திருவடிகள் வாழ்க வாழ்க. எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, அருட்பிரகாச வள்ளல் பெருமானை இந்த விழாவில் தங்களுடைய இருநூத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவில் ஆகையினால் சேவை செய்ய இந்த வாய்ப்பினை வழங்கியதற்கு கோடான கோடி நன்றிகள்.
இந்த வாய்ப்பினை வழங்கியதற்கு கோடான கோடி நன்றிகள். ஆண்டவரே, தாங்கள் இங்க வந்திருக்கக்கூடிய அனைவரையும் ஆசீர்வதிக்க வேண்டும்.
ஆண்டவரே, தாங்கள் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவரையும் ஆசீர்வதிக்க
இந்த விழாவில் அன்னதானம் வழங்கிய கரூரை சேர்ந்த தொழிலதிபர் ஐயா Abras India private limited Thiru Bhaskaran M D அவர்கள் மற்றும் அந்த கம்பெனியுடைய J M D P Sakthivel அவர்களையும் மனமாற வாழ்த்தி வரவேற்கிறோம்.
விழாவில் அன்னதானம் வழங்கிய கரூரை சேர்ந்த தொழிலதிபர் ஐயா Abras India private limited Thiru Bhaskaran எம்டி அவர்கள் மற்றும் அந்த கம்பெனியுடைய J M D P Sakthivel அவர்களையும் மனமார வாழ்த்தி வரவேற்கிறோம்.
அவர்கள் மேலும் பல அன்னதான சேவைகளை செய்ய வேண்டும்.
அவர்கள் மேலும் பல அன்னதான சேவைகளை செய்ய வேண்டும்.
அவர்களுக்கு திருவருள் தந்தருள வேண்டும்.
அவர்களுக்கு திருவருள் தந்தருள வேண்டும்.
அதே போல இந்த அன்னதானத்திற்கும் விழாவிற்கும் உதவி புரிந்த அனைத்து உபயதாரர்களும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதே போல இந்த அன்னதானத்திற்கும் விழாவிற்கும் உதவி புரிந்த அனைத்து உபயதாரர்களும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆண்டவரே, இந்த விழாவில் பங்கு பெற்று அனைவருக்கும் தாங்கள் நல்லருள் தர வேண்டும்.
ஆண்டவரே, இந்த விழாவில் பங்கு பெற்று அனைவருக்கும் நாங்கள் நல்லருள் தர வேண்டும்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி ஜோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும்
எல்லா உயிர்களும்
உயிர்களும் இன்புற்று வாழ்க.
வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
மலர் மலரடி வாழ்க.
தொழிலதிபர் திரு சக்திவேல் ஐயா அவர்கள் ஜோதி காட்டுகிறார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானுடைய அறக்கட்டளைக்கு ஏற்று எங்கள் விண்ணப்பத்தை எல்லாம் ஏற்று சிறப்பான முறையில் அன்னதானத்தை நாங்கள் அணுகியவுடன் <laughs> நீங்கள் உடனே வந்து இந்த அன்னதானத்தை நடத்தி கொடுத்துருக்கிறீங்க. இந்த அறக்கட்டளை, இந்த ஊர் மக்கள், ஊத்தங்கரை மக்கள் என்றும் உங்களை மறக்க மாட்டார்கள். இன்னைக்கு இவ்வளவு மக்கள் அன்னபாளிப்பை நடத்துவதற்கு அருட்பெருஞ்சோதி திருவருள் மூலமாக, இந்த ஜோதி தரிசனத்தின் மூலியமாக அருட்பு வள்ளல் பெருமானுடைய திருவருள் நீங்களுக்கெல்லாம் அந்த உணவு வந்து பாக்கியத்தை வரதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறீங்க. உங்களுடைய அன்னதானத்தின் சேவை இது மட்டுமில்ல, காலமெல்லாம் தொடர வேண்டும். அடுத்த ஆண்டு விழாவை நடத்த வேண்டும். இந்த மக்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை உங்கள் பணி இருக்க வேண்டும்.
எல்லாம் செயல்படும் இன்னானை அம்பலத்தை எல்லாம் வல்லான் தனையேற்று திருவிளங்க சிவயோக சித்தியெல்லாம் வழங்க சிவஞான நிலைவிளங்க சிவானும்பு விளங்க திருவிளக்கு திருத்தில்லை சிற்றம்பலத்தை திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கை உருவிளங்க உயிர் விளங்க உணர்ச்சியில் விளங்க உலகமெல்லாம் விளங்க மனவிளங்க குழல்வள்ளி மகிழ்ந்திருப்பால் விளங்க வயங்குமணி பொது விளங்க வளர்ந்த சிவகொழுந்தே.
சரி, ஜோதி பார்த்துங்க.
இது வந்து நம்மளுடைய பட்டி பெருகி பால்பான பொங்கி எந்த முகமால் தங்கமுகமாய் எடுத்தக்காரி நிறுத்தியாகி மாமன் மச்சான் அங்காளி பங்காளி கூட்டம் கலையாமல் செய்கின்ற அபய செட்டியா பிரயோகம் இருக்கப்படியானது என்று நோயற்ற வாழ்க்கையில் வாழ்ந்து குடும்பத்தில் உள்ள பெண்கள் என்ற மகாலட்சுமி பிள்ளைகள் நல்ல வாழ்க்கை எல்லா செல்வத்தையும் பெற்று வையகத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்து என்றும் நோயற்ற வாழ்க்கையில் திருப்பதி விலாசம் கொடுத்து எல்லாருக்கும் அன்னதானம் பெற்ற செல்வமானது பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழிய வாழியவே.
இன்னும் இன்னும் இருக்கிறவங்களா இருக்காங்க, அப்படியே மேலே போங்க, அப்படியே வாங்க. ஜோதி பார்த்தவங்களும் அப்படியே வந்து பார்த்துங்க. ஐயா அவங்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க, பார்க்கட்டும் எல்லாம். அருட்பெரும் ஜோதி சொல்லி சொல்லிட்டு வாங்க.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழிய வாழியவே.
கருப்பு கருப்பு
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழிய வாழியவே.
பார்த்துட்டு அப்படியே வாங்க, வாங்க அப்படியே வாங்க,
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழிய வாழியவே. பல்லாண்டு பல்லாண்டு
வாங்கம்மா, அப்படியே பா பார்த்துட்டு வாங்க.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு
எல்லாத்துக்கும் கொடுங்க. ஆ சரி கொடுங்க.
வாழிய வாழியவே. பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழிய வாழியவே.
வா, ஓரமா ஓரமா வா, ஓரமா வாங்க. அம்மா அங்கே வைக்கிறது இல்லை, வாமா, இதெல்லாம் வேண்டாம், வா.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழிய. ஐயா, இந்த பணி எனக்கு சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஒரு மக்கள் சார்பாக எல்லாரும் சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த தெரிவிச்சுக்கிறோம்.
இங்கே வாங்க, இப்படி வாங்க, பார்த்துட்டு வாங்க. நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், நம்ம தானே பார்க்க போகிறோம்.
இதை முடிச்சுட்டு நீங்கள் அன்னதானத்தை வந்து குத்து விளக்கேற்றி சாப்பாடு தூக்கி வச்சுட்டு உங்களுக்கு நிறைய ஆளுங்க இருக்கும், நீங்கள் போலாங்க ஐயா. எல்லா மக்களும் உங்களை வாழ்த்துறாங்க. அப்படி வாங்க, உட்காந்து வாங்க, வாங்க, இங்கே வாங்க சாமி, வாங்க.
அப்படியே வாங்க.
எல்லாம் சன்மார்க்கு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும்
பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும்
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
இப்ப எல்லாருமே ஒவ்வொருத்தரா போய் தரிசனம் பண்ணலாம்.
அருட்பெருஞ்சோதி.
சாமி வீடு கொடுக்குறது இல்ல போ.